நம்ம ஒரு வீட்டுல ஒரு பைபிளா இருக்கு, எத்தனை பைபிள். ஆனா அந்த பைபிள் எப்படி இருக்குது பாருங்களேன். பைபிள் வாசிக்கிறவங்களுடைய வீட்டை பார்த்தாலே தெரிஞ்சிரும், அந்த பைபிளை பார்த்தாலே தெரிஞ்சிரும் இவங்க நல்லா வாசித்திருக்காங்கன்ட்டு. அப்போ இன்னைக்கு பிரியமானவர்களே, இந்த பைபிள் கிடைக்க கூடாத, வசனம் கிடைக்க கூடாத ஒரு பஞ்சகாலம் வரப்போது. அப்பதான் நமக்கு ஐயோ அந்த பைபிளுடைய அருமை தெரியும். எப்பவுமே பாருங்க, ஆட்கள் இருக்கிற வரைக்கும் அவங்க அருமை தெரியாது. மரித்து போன பிறகுதான் அழுவோம் அழுவோம் அழுதுகிட்டே இருப்போம். அப்புறம் ஐயோ அப்படி செஞ்சிருக்கலாம், இப்படி செஞ்சிருக்கலாம், அப்படி நடத்திருக்கலாம். அதனாலதான் சொல்றது, பெரியவங்க எல்லாம் வீட்டுல இருக்கும்போது அவங்கள நல்லா கவனிச்சுக்கிடணும். நல்லா கவனிச்சுட்டா அடக்க ஆராதனையில கூட அழுக வராது. ஏன்னா நல்லா கவனிச்சோம், அவங்க இப்ப திருப்தியா பரலோகத்துக்கு போயிருக்காங்க. ஆமென். பிரியமானவர்களே, உண்மையிலே பைபிள் கையில இருக்கிற வரைக்கும் அதோட அருமை தெரியாது. ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு அன்பா சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம், குடும்பத்தின் ஆசீர்வாதம் இந்த வேத வசனத்தில் தான் அடங்கி இருக்கிறது. எந்த அளவுக்கு பைபிள் வாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க எந்த அளவுக்கு பைபிளை மறக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கூட மறக்கப்பட மாட்டீங்க. உங்களுடைய சந்ததி மறக்கப்பட்டுரும். உங்களுடைய சந்ததி ஏற்கனவே நம்ம சந்ததி பைபிள் வாசிக்காத சந்ததியா வளர்ந்துட்டு இருக்கு. ரொம்ப மோசமான சந்ததியாய் இன்னைக்கு வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அதுல நீங்களும் பைபிள் வாசிக்காம விட்டுட்டீங்கன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம்.